T RAIS யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இலங்கையில் நேரம் சரியாக இப்போது 10:35. இந்த நேரத்தில் இந்த ஒரு நேரலையை ஆரம்பிப்பதற்கான ஒரு சில முக்கிய காரணங்கள் என்னன்றதை தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் வாருங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நேரலையில் இணைஞ்சு கொள்ளுங்கள். அது நீங்கள் செய்கிற எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். கொஞ்சம் பேர் வந்திருக்கிறீங்க, தயவுசெய்து இன்னும் கொஞ்சம் பேர் வர ஐட்டம் வந்ததுக்கு பின்னால் தெளிவாக பேசுவோம். விஜய் தொடர்பில் சென்னை உயர்நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை, அடுக்கடுக்கான கேள்விகளை தொடுத்த நீதிபதி என்ற ஒரு தலைப்பில் ஒரு முக்கியமான செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தியை தெளிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. கரூர் சம்பவத்தில் கூட்டங்களுக்கு கட்டுப்பாடு கோரிய வழக்கில் அரசு தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார். அதே நேரத்தில் இது குறித்து மேலும் நீதிபதி கூறியதாவது, கரூரில் நடந்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்று அவர் இந்த நேரத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுகள் சம்பந்தமான விடயங்களை பற்றி தான் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். பார்ப்போம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, தொடர்ச்சியாக அணிஞ்சு கொள்வோம். முக்கியமான ஒரு சில விடயங்களை பற்றி பேச இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் மக்கள் வந்தால் நல்லா இருக்கும். ஹாய் ப்ரோ, SMI ஐடியிலேருந்து ஒரு ஹாய் வந்திருக்கின்றது. SMY ஐடியிலேருந்து வந்திருக்கின்றது. எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நேரம் 10:40 இலங்கையில். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான நேரலைக்கு வந்திருக்கிறேன். நம்முடைய இளைய தளபதியும் விஜய் சம்பந்தமான ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி இன்றைய தினம் பேச இருக்கின்றோம். அவர் சம்பந்தமான ஒரு சில செய்திகளை பற்றி இன்றைய தினம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த வகையில் விஜய் தொடர்பில் சென்னை உயர்நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை, அடுக்கடுக்கான கேள்விகளை தொடுத்த நீதிபதி என்ற ஒரு தலைப்பில் முக்கியமான ஒரு செய்தி இன்றைய தினம் கிடைக்கப்பட்டிருந்தது. ஃபைன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ப்ரோ, நானும் சாப்பிட்டேன். ரொம்ப நன்றி உங்களோட ஆதரவுக்கு. தொடர்ச்சியாக இந்த ஒரு சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் உங்களுடைய சப்ஸ்கிரைப்களை பண்ணி முழுமையான ஆதரவை நீங்கள் வழங்குறதனூடாக அது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் எஸ்எம்ஐ ஐடியிலேருந்து தான் நம்மளுக்கு முதலாவது கருத்து இந்த சேனலுக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. ஓகே, அதோட எஸ்எல் ஜெமிங் இந்த ஒரு ஐடியில் வந்து நீங்கள் இலங்கையா அண்ணான்னு கேட்டிருக்கிறீங்க. நிச்சயமாக நான் இலங்கை. ஓகே, தொடர்ச்சியாக அணிஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் செய்கிற மிகப்பெரிய உதவின்னு சொன்னாங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ லைவில் அணிஞ்சு கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அணிஞ்சு கொள்வோம். இது ஒரு மிகப்பெரிய உறவு பாலமாக அமைத்து கொள்ளுவோம். ஓகே, இந்த செய்திகளையும் நான் உங்களுக்கு முக்கியமாக தருவதற்காகத்தான் இந்த ஒரு நேரலையை இப்பொழுது நேரலைக்கு வந்திருக்கிறேன். நிச்சயமாக கரூர் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. அதே நேரத்தில் கரூர் சம்பவத்தில் கூட்டங்களுக்கு கட்டுப்பாடு கோரிய வழக்கில் அரசு தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி செந்தில்குமார் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியதாக இன்றைய தினம் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த ஒரு செய்தியை நிச்சயமாக மக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு T RAIS என்ற ஒரு புதிய யூடியூப் சேனல்ல இருந்து உங்களோட இணைஞ்சு கொள்கிறேன். இது ஒரு முக்கியமான, இது ஒரு புதிய யூடியூப் சேனல். கிட்டத்தட்ட உண்மையை சொல்லணும்னாக்க ஒரு 2-3 நாள் இந்த ஒரு சேனல் ஆரம்பித்து இந்த ஒரு சேனல் வழியூடாகத்தான் உங்களை நான் இணைச்சு கொள்கிறேன். அந்த வகையில் முக்கியமான செய்திகளை தர இருக்கிறேன். இது குறித்து மேலும் நீதிபதி கூறியதாவது, கரூரில் நடந்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்று நீதிபதி சொல்லியிருக்கிறார் இந்த நேரத்தில். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயிடம் தலைமைத்துவ பண்பே இல்லை, பரப்புரை ஏற்பாட்டாளர்கள் தலைவர் என அனைவரும் சம்பவம் நடத்தும் தொண்டர்களையும் அவர்களை பின்தொடர்பவர்களையும் கைவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டனர். விஜய் தொடர்பில் சென்னை உயர்நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை, அடுக்கடுக்கான கேள்விகளையும் எழுப்பியதாக அந்த செய்தியில கிடைக்கப்பட்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க விஜய் இதில் தான் பிழை என்று சொல்லி ஒரு கருத்தை எஸ்எல் ஜெமிங் ஐடியிலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஓகே, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை நீங்கள் நிச்சயமாக இந்த சேனலில் வெளியிடலாம். உங்களுடைய கருத்துக்களை, உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆதங்கங்களை இந்த லைவில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக அதை வாசிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றேன். ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு அரசு கருணை காட்டுகிறதா? மேலும் விபத்து ஏற்படுத்திய விவகாரத்தில் விஜயின் பரப்புரை வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை? குறித்த பரப்புரையால் ஆன சேதங்களை கணக்கிட்டீர்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார் என்று ஒரு முக்கியமான செய்தியை இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில் நாதன், மன்னிக்க வேண்டும், செந்தில் என்ன பேர் அவருடைய, ஓகே, கரூர் அரசு தரப்பில் செந்தில்குமார், மன்னிக்கணும், அவருடைய நீதிபதியுடைய பேர் அதை சொல்லக்குள்ள சரியாக சொல்லணும் இல்லையா? அதனால அந்த நீதிபதியுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க செந்தில்குமார் என்ற ஒரு நீதிபதி தான் இந்த இவ்வளவு கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றார். கடும் பிரச்சனைகள் பெய்துட்டு இருக்குது. கரூர் என்பது ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தையே ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக பதிவாக இருக்கின்றது விஜயுடைய கரூர் சம்பவம். முதல் தவறு மக்கள் மீதுதான் என்று இன்னும் ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்கின்றது. அந்த கருத்தை எழுதியிருக்கிறார் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பினான்கள் ஒரு ஐடியிலிருந்து தான் அந்த கருத்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய சுதந்திரமான கருத்து சுதந்திரங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெளிவான முறையில் எழுதி கொள்ளுங்கள். நிச்சயமாக அதுகளை வாசிப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இந்த கரூர் சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய என்ன சொல்கிறது, நிறைய உலகம் பூரா பேசப்படுகிற ஒரு செய்தியாக மாறி இருக்கின்றது இந்த கரூர் சம்பவம். இந்த சம்பவத்தில் பல குற்றச்சாட்டுகள் பல்வேறு தரப்பாலையும் பல்விதமான கருத்துக்களை முன் வச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ நானாக இருக்கட்டும், இந்த லைவை பார்த்துருக்கிற நீங்களாக இருக்கட்டும், நமக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கருத்துக்கள் எந்த அளவில் பரவி ஒரு வைரலாகி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க, விஜய் வந்து இதுக்கப்புறமும் அரசியல் செய்வாரான ஒரு கேள்வி எழுப்புற அளவுக்கு இந்த கருத்துக்கள் எல்லாம் ஒன்று கூடி அப்படியே என்ன சொல்றது, தண்டவாளத்தில் அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு என்ன சொல்றது அப்படி அமைஞ்சிருக்குது ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும்னு சொல்லலாம். கருத்துக்கள் மூலம் நிச்சயமாக இன்னொருத்தருடைய மனசை உடைக்கணும் என்பதற்காகவோ அல்லது பொதுவான கருத்துக்களை எழுதுகின்ற பொழுது அடுத்தவர்களை பாதிக்காதவாறு எழுதுவது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க கருத்துக்களாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் விஜய் இதுவரைக்கும் உயிரிழந்த 41 பேருடைய வீட்டுக்கும் ஏன் இன்னும் செல்லவில்லை என்ற ஒரு கேள்வி நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கிடையிலையும் இது எழும்பக்கூடிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அந்த தரப்பில் சொல்லப்படுகிற ஒரு விஷயம் முக்கியமாக என்னென்னு சொன்னாக்கா, இப்பொழுது விஜயினால் தான் இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது சொல்லி நிறைய பேர் நினச்சி கொண்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அதுதான் உண்மை என்றும் சொல்லலாம் ஒரு வகையில். ஏன்னு சொன்னாங்க, அவர் கிட்டத்தட்ட 7 மணித்தியாலங்கள் தாமதமாக அந்த கூட்டத்துக்கு சமூகம் கொடுத்ததுனால தான் அதிகமான நெரிசல் கூட்டங்கள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட 10,000 பேர் கூடக்கூடிய ஒரு இடமாக அது கருதப்படுகின்றது. நிச்சயமாக 10,000 பேரை தாண்டி கிட்டத்தட்ட 30,000 பேர் கூடியதாக சொல்லப்படுகின்றது. இந்த விஜய்க்காக உண்மையிலேயே அந்த அனைத்து மக்களும் விஜய்க்காகத்தான் கூடினார்களா, அல்லது விஜய்க்காக கூடின மக்களை ஏதாச்சும் பண்ணுவதற்காக இன்னும் சதி திட்டங்கள் தீட்டப்பட்டதா, வேறு கூட்டங்கள் கூட்டப்பட்டிருந்ததா என்ற கேள்விகள் எல்லாம் கருத்துக்களாக சமூகத்தில் பரவி கொண்டிருக்கின்றது, பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக பார்க்கலாம் இந்த ஒரு சம்பவம் எங்கே போய் முடிய போதோ. ஐநா வரைக்கும் பேசியிருக்கிறது பிரச்சனை. பார்த்தீங்கன்னா ஐநா கூட்டத்தொடர்லையும் பேசுவதற்காக காத்திருக்கிறாங்க இந்த ஒரு பிரச்சனையை பற்றி. அதே நேரத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இருக்குதான்னு கேட்டீங்கன்னு சொன்னாக்கா, இது ஒன்றும் ஒரு சின்ன பிரச்சனை கிடையாது. இப்போ குறிப்பிட்ட ஒரு 2 பேருக்குள்ள நடந்த சம்பவம் கிடையாது. 2 பேர் ஏதோ கொடுக்க வாங்கல, ஏதோ கைமாறு அடிச்சுக்கிட்டாங்க, அது ஒரு பிரச்சனை மாதிரி தீர்த்து கொடுக்க பிரச்சனை கிடையாது. இந்த பிரச்சனை இது வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களுக்குள்ள நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தில் பிரதானமாக யார் குற்றவாளியாக இருக்கிறாங்க? இந்த சம்பவத்தில் நடக்கின்ற பொழுது அங்கே ஏதோ கையை கிழிச்சதோ காலை கிழிச்சதோ ரத்தம் வடிஞ்சதோ அதை பார்த்துட்டு யாரோ ஓடினதோ இப்படி நிறைய நிறைய சம்பவங்கள்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது யாரால் உருவாக்கப்பட்டிருந்தது? கருத்துக்களை நான் வாசிக்க தயாராக இருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் நிச்சயமாக நீங்கள் எங்கே இருந்து பார்க்குறீங்கன்றதை நிச்சயமாக தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை எழுத மறக்காதீங்க. எந்த நாட்டிலிருந்து பார்க்குறீங்கன்றது சொன்னால் போதும். ஓகே, இவ்வாறான விடயங்கள்லாம் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் முக்கியமாக யாரோ அந்த கூட்டத்தை குழப்பி அடிக்கிறதுக்காக செயல்பட்டதாக ஒரு தரப்பால் சொல்லப்படுகின்றது. திட்டம் போட்டு இது சதித்திட்டம் செய்ததாக இன்னொரு கூட்டத்தால் சொல்லப்படுகின்றது. இவர்கள் அவர்களை குற்றம் சொல்கிறார்கள், ஆளும் கட்சி இவர்களை குற்றம் சொல்கிறார்கள். இப்படி மாறி மாறி குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த 41 உயிர்கள் பிரிந்திருக்கின்றது, அவர்களுக்காக ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயங்களை செஞ்சிருக்காங்கன்னு பார்த்து சொன்னாக்கா அதை வச்சு இவங்க அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க போல் தெரிகின்றது. இந்த ஒரு 41 உயிரையும் வச்சு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க போல இப்போ தோன்றுகிறது. நிச்சயமாக அதை விட்டுட்டு இலங்கை செய்தியை சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லியிருக்கிறீங்க. SL ஜமிங், ஓகே ப்ரோ, நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க சொன்னாக்கா நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, இலங்கை செய்திகளையும் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் ப்ரோ. நிச்சயமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட விமல் வீரவன்சவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அரசாங்கம் ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் கெஹல் பத்தர பத்மேவின் தாய் நீதிமன்றில் தாக்கல் செய்து மனு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இது போன்ற தலைப்புகளை நான் இப்போது சொல்கிறேன். விரிவான செய்திகளை அதுக்கப்புறம் பேசுவோம். கலாசார ஊர்வலத்துடன் ஆரம்பமான யாழ் மாவட்ட பண்பாட்டு பெருவிழா, ஒழுக்கத்துக்கு பெயர் போன யாழ்ப்பாணம் இன்றைக்கும் தலைகீழாக என்ற ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உயிராபத்தில் பதறும் மஹிந்தவும் ஜனாதிபதியும் இரகசிய சந்திப்பை என்று சொல்லி ஒரு கருத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் நிறைய நிறைய செய்திகள் கிடைக்கப்படுகிறது. உயிராபத்தில் பதறும் மஹிந்தவும் ஜனாதிபதியும் பார்க்கலாம். அது என்ன ஒரு முக்கியமான செய்தி. அதோட சேர்த்து ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஆளையும் போட்டிருக்கிறாங்க. என்னத்தை பற்றி பார்க்குறாங்கன்றதை பார்ப்போம், கொஞ்சம் பாருங்க. ஓகே, நீங்கள் எனக்காக செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு உதவின்னு சொன்னாக்கா இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிச்சயமாக அது நீங்கள் எனக்கு பண்ணுற மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஹாய், நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்ளுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நம்ம போடுற அனைத்து வீடியோக்களும் லைவ்களும் உங்களுக்கும் நிச்சயமாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. முக்கியமான ஒரு சில விடயங்களை பற்றி இன்றைய தினம் பேசி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா விஜய் சம்பந்தமான அபு, ஹாய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இதான் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். லைவ்ல இணைஞ்சு கொள்ளுங்கள். இந்த நிச்சயமாக நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இந்த ஒரு முக்கியமான செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த ஒரு நேரலையை ஏற்படுத்தியிருந்தேன். நிச்சயமாக இது ஒரு அரை மணித்தியால நேரலையாக அமையும். நிச்சயமாக இப்பொழுது 15 நிமிடங்கள் முடிந்துவிட்டது. இன்னும் மீதியாக ஒரு 15 நிமிடம் உங்களுடன் இணைவதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்துலேருந்து இந்த நேரலையை பார்க்குறீங்கிறத நீங்கள் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் மூலம் நீங்கள் பதிவிட மறக்காதீங்க. இலங்கையில் இருந்தால், இந்தியாவில் இருந்தால், வேறு வேறு எதுவும் நாடுகளிலிருந்து பார்க்குறீங்களான்றதை நிச்சயமாக கருத்துக்கள் மூலம் நீங்கள் கட்டாயம் பதிவிட மறக்காதீங்க. இந்த விஜய் சம்பந்தமான விஷயத்தை பற்றி தான் இன்றைய தினம் பேசி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இலங்கையிலும் இல்லையும் மிக்க அதிகமான பரபரப்பான செய்திகள் இன்றைய தினம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது சொல்லலாம். அதுகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம், அவசரம் இல்லாமல்.
ஏதோ மஹிந்த உயிராபத்தில் துடிச்சிட்டு இருக்காராம், என்னென்னு பார்த்துக்கலாம். ஓகே, அதில் பார்க்குறதுக்கு இப்போ பிரதானமாக நான் வந்தது விஜயுடைய இந்த ஒரு செய்தியை கொண்டு தான் நான் ஏற்பாட்டோடு வந்திருக்கிறேன். நிச்சயமாக ஹாய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, அன்போடு அழைக்கிறேன். T RAIS YouTube channel first time பாருங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் அது எனக்கு பண்ணுற மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நீங்கள் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்கிறதாக அது அமைஞ்சிரும் நிச்சயமாக. ஓகே, விஜய் சம்மந்தமான விஷயங்களை பற்றி இன்னும் பேச வேண்டும்னு சொன்னாங்க இன்றைக்கும் விஜய் சம்மந்தமான விஷயங்களை பற்றி தான் இந்த நேரலையில் முக்கியமாக பேசுகிறது வந்திருக்கு. ஏன்னா தம்ப்நெயில் வச்சிருக்கிறது விஜயுடைய புகைப்படம், அது சம்மந்தமாக டைட்டில் போட்டிருக்கிறது விஜய் சம்மந்தமான டைட்டில். அதனால் இந்த நேரலையும் அவர் சம்மந்தமாக பொருந்த வேண்டும் நிச்சயமாக. அதுக்காகத்தான் அவரை மட்டும் பற்றி பேசி கொண்டிருக்கின்றேன். விஜயை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது நிறைய நிறைய விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இவருடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இன்னும் 2 வாரங்களுக்கு எங்கேயும் கூட்டங்கள் நடைபெறாதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. எங்கேயும் கூட்டம் வைக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் வந்து மிச்சம் மன உளைச்சலுக்காகி ஒரு அண்மையில் இப்போ ஒரு நேற்றைக்கு முந்தைய தினம் நினைக்கிறேன் ஒரு காணொலியை வலைத்தளத்தில் சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றம் செஞ்சிருந்தார். அதில் மிக மனசு நொந்து போய் பேசி கொண்டிருக்கிறத நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக அவரோட மனசில் வேதனை இருக்கும், ஒரு காலமும் வேதனை இல்லாமல் போகாது. அவர் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்மளால் ஒரு 41 உயிர் பெய்த்துட்டதே, 41 உயிர் பெய்த்துட்டான்னு சொல்லி அவருக்கு ஒரு கேள்வி மனசில் இருந்து கொண்டே இருக்கும். அது ஒன்றும் லேசி விஷயம் கிடையாது. நிச்சயமாக அந்த வருத்தங்களை தாங்கிக் கொள்றதுக்கும் வேறையா ஒரு மனசும் ஒரு மன தைரியமும் வேணும். நிச்சயமாக அது எல்லோருக்கும் வராது. நிச்சயமாக அவ்வாறான தலைவர்களுக்கு நிச்சயமாக அந்த மன தைரியங்கள் சேர்ந்தே இருக்கலாம். நிச்சயமாக அது இருக்கலாம். அது இல்லைன்னு சொன்னால் அரசியலுக்கும் வர முடியாது, பெரிய பெரிய இடங்களுக்கும் வர முடியாது. மன தைரியம் என்பது ஒரு மனிதனுக்கு நிச்சயமாக முக்கியமாக தேவைப்பட்ட ஒரு விஷயம். ஓகே, இன்றைய தினம் இப்பொழுது நேரம் பார்த்தீங்கன்னா 10 மணி 53 நிமிடம். இன்னும் ஒரு சொற்ப நேரம் தான் உங்களுடன் இருக்க போகின்றேன். இப்பொழுது 17 நிமிடம் உங்களுடன் இணைஞ்சிருக்கிறேன். நிச்சயமாக இன்னும் ஒரு 10 நிமிடத்துக்குள்ளே தான் உங்களுடன் உரையாடப் போகிறேன். அதுக்கப்புறம் நிச்சயமாக இந்த நேரலையை நான் நிறைவுக்கு கொண்டு வரலாம் என்று காத்து கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு நேரலைக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்க சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலம் நீங்கள் எனக்காக அது பண்ணுற மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் சம்பந்தமான விஷயங்களை பற்றி இன்றைய தினம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஐநா வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனை பேசியிருக்கிறது. கரூர் சம்பந்தமான இந்த பிரச்சனை ஐநா வரைக்கும் பேசியிருக்கிறது. ஐநா செய்தி தொடர்லையும் இது சம்பந்தமாக பேச இருக்கிறாங்க. நீதிமன்றத்தாலையும் அதிகமான கேள்விகளை நீதிபதி இன்றைய தினம் சென்னை நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தால் எழுப்பப்பட்டிருக்கின்றது. நிறைய நிறைய விஜய்க்கு எதிரான கேள்விகளை எல்லாம் நீதிபதி இன்றைய தினம் எழுப்பியதாக சொல்லப்படுகிறது. சரி, பார்க்கலாம் இந்த ஒரு பிரச்சனை எந்த அளவில் போய் முடிய போகுது. இதுக்கு முடிவே இல்லையா இந்த பிரச்சனைக்கு? இந்த அரசியல் தேர்தல் முடியும் வரைக்கும் இந்த பிரச்சனையை வச்சு அப்படியே இழுத்து கொண்டிருப்பாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இன்னும் அதிகமானவருடைய முக்கியமான கேள்வி என்னென்னு பார்த்து சொன்னாங்க, இந்த 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, குழந்தைகள் உட்பட. நிச்சயமாக குழந்தைகள் பெரியவர்கள் வருகின்ற பொழுது உயிர் நிச்சயமாக எத்தனை லட்சம் நீங்கள் அள்ளி கொடுத்தாலும், எத்தனை கோடி நீங்கள் அள்ளி கொடுத்தாலும் ஒரு உயிரை நிச்சயமாக யாராலையும் திருப்பி கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு உயிருடைய பெறுமதியை எந்த ஒரு மனிதனாலையும் நிர்ணயிக்க முடியாது. ஒரு உயிர் என்பது அதனுடைய பெறுமதி எந்த ஒரு மனித குலத்தாலையும் அதனுடைய பெறுமதியை நிர்ணயிக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் பூரா உங்களுடைய லைஃப் டைமில் நீங்கள் சம்பாதிச்ச அனைத்து சொத்துக்களையும் எழுதி கொடுத்தா கூட ஒரு உயிருக்கு ஈடாகாதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நிச்சயமாக 41 குடும்பம் இன்றைக்கு நிறைய கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. 100க்கும் அதிகமான மக்கள் காயப்பட்டு கொண்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று கொண்டு இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக இந்த 41 பேருடைய வீட்டுக்கும் விஜய் அவர்கள் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்று நிறைய பேருடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. இருந்தாலும் அவர் செல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அங்கே போகிற நேரத்தில் அவர்கள் இப்போ காயப்பட்டிருக்கிறாங்க, மனசு உடைஞ்சு போய் நொந்து கொண்டு போய் மனசு உடைஞ்சு நொந்து போயிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம போகிற டைமில் அவங்க நினைப்பாங்க, இவரால் தான் இந்த நம்முடைய கணவர் இறந்திருக்கிறார், நம்முடைய மனைவி இறந்திருக்கா, நம்முடைய பிள்ளை இறந்திருக்கான் என்று சொல்லி ஒரு கோபம் ஒன்று வரும். அந்த கோபத்தினால அங்கே போகிற விஜய்க்கு ஏதாச்சும் அவர்களால் பாதிப்புகள் வந்துடுமா என்ற ஒரு காரணத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. அதாவது தாவக கட்சி உறுப்பினர்கள் இவ்வாறான கருத்துக்களை முன் வச்சு வராங்க. சரி, எது எப்படியோ சம்பவம் இடம்பெற்றது. அது எல்லோருக்குமே ஒரு முக்கியமான கவலையான விஷயம்தான். இந்த கவலையான விஷயம் நாடு முழுவதும் சொல்றதுக்கு பதிலாக உலகம் முழுவதும் பரபரப்பாக பார்த்த செய்திகளில் இது ஒரு முக்கியமான செய்தியாக மாறி இருக்கின்றது. அதானே ஐநா வரைக்கும் ஐநாவிலே இப்போ பேச போகிறாங்க இந்த செய்தியை. ஐநாவிலே இது சம்பந்தமாக விமர்சிக்க போகிறாங்க, இது சம்பந்தமாக ஆலோசிக்க போகிறாங்க, அடுத்தடுத்து என்னென்ன நடக்க இருக்கிறது, இது சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசி இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்னதான் நடக்க போகிறது, விஜய்க்கு வேறு ஏதும் பாதிப்புகள் வர இருக்கிறதா? ஏற்கனவே மாறி மாறி குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆளுங்கட்சி தரப்பால் சொல்லப்படுகிறது விஜயுடைய இது குற்றம், விஜயால் தான் இந்த உயிர் போனது, விஜய் தாமதமாக வந்த காரணத்தினாலையும் சொகுசான, அதாவது ஒரு 25,000 30,000 பேர் கூடக்கூடிய ஒரு இடத்தை இவங்க தெரிவு செய்யலன்னு ஒரு குற்றத்தை சொல்கிறாங்க. அந்த தரப்பால், விஜய் தரப்பால் சொல்லப்படுகிறது, நாங்கள் ஏற்கனவே ஒரு இடத்தை முடிவு செஞ்சிருந்தோம், அது வேறு ஒரு இடம், இந்த இடம் இல்லை, இவங்க தான் வேறு இடத்தை எங்களுக்கு தந்திருக்கிறாங்க, அவங்களால சொல்ல இப்படி மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்தம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படியே பாதிக்கப்பட்டவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கான ஏதாச்சும் முடிவுகள், சரியான தீர்ப்புகள், சரியான உதவிகள், சரியான முறைமைகள் அவர்களுக்கு நீங்கள் கொடுத்தீர்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏதோ சொன்னாங்க 20 லட்சம் ரூபாய் இறந்தவிட உயிரிழந்த ஒரு குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் வீதம் கொடுக்க இருப்பதாக விஜய் சொல்லியிருப்பதாகவும், அதே நேரத்தில் ஆளுங்கட்சி தரப்பால் 10 லட்சம் கொடுக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இதெல்லாம் கொடுத்தார்களா இல்லையா என்ற செய்திகள் வர இல்லை. அவங்க கொடுத்திருப்பாங்களா கொடுக்கலையான்னு இது வரைக்கும் நமக்கு ஒரு சரியான ஒரு தகவல் இல்லை. நிச்சயமாக இனி பணத்துக்கு மேலே பணத்தை நீங்கள் அள்ளி கொடுத்தாலும் உயிர் திரும்ப வர போகிறது கிடையாது. அதனால இது வரலாற்றில் ஒரு பேசக்கூடிய செய்தியாக மாறும். தேர்தல் வரலாற்றிலேயே இப்படியான ஒரு சம்பவம் இதுக்கு முதல்ல நடைபெறலைன்னு சொல்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடைபெறலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முதல் இதுக்கப்புறமும் இப்படியான ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி முதலமைச்சர் வேறு சொல்லி கொண்டு திரிகிறாரு. அதே நேரத்தில் ஒரு ஊடகவியலாளரை இந்தியாவில் கைது செஞ்சிருக்கிறாங்க. அவரையே கைது செஞ்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அவர் ஏதோ பொய்யான வதந்தியான செய்திகளை பரப்பிய ஒரு காரணத்துக்காக அவரையும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக பார்க்கலாம். இன்றைய நேரலைக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக ஒரு சின்ன நேரலை, கிட்டத்தட்ட 23 நிமிடம் இந்த நேரலையை தந்திருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த ஒரு சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த நேரலையில் இணைஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் அது எனக்கு பண்ணுற மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி. இன்னும் ஒரு நேரலையிலேயோ அல்லது ஒரு காணொலியிலேயோ சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.